இன்னைக்கு ரச சாதமா, ஆனா இந்த மாதிரி ஒரு காரசாரமான மிளகு காளான் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது சிம்பிளா ஒரு நாலே பொருள் வச்சா செய்ய போறோம். என்னன்னா தக்காளி, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, காளான், அவ்வளவுதான். இதை மட்டுமே வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு சுவையான டிஷ் செய்ய போறோம். முதல்ல எண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சிரட்டும். இப்போ சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுருங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு லைட்டா வதக்குங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அதையும் தக்காளி போட்டு வதக்கினதுக்கப்புறம் காளானையும் போட்டு நல்லா அது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஒரு பரட்டு பரட்டு. மஞ்சத்தூள், மல்லூள், மிளகாத்தூள், அப்புறம் மிளகுத்தூள் அதை மட்டும் கொஞ்சம் தூக்கலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டுங்க. காளான்லேருந்தே தண்ணி வரும். ஸோ இதில் மட்டும் தண்ணி ஊற்றிடாதீங்க. மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேக விடுங்க. இப்போ வத்திடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட காரமான மிளகு காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படி சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்றதுக்கான ப்ராப்பரை நான் நெக்ஸ்ட் சொல்கிறேன். இதில் வந்து பச்சை வெங்காயம் கொஞ்சம் தூவி அதோட கொத்தமல்லி தூவி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இதோட டேஸ்ட் உண்மையிலே வேற லெவலில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி காளான் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரசம் சாதம் இறங்குறதே தெரியாது உங்களுக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நம்மளுக்கு இந்த சேனல் மட்டும் இல்லைங்க, மாஸ் குயின் இன்னொரு சேனல் இருக்கு. ஸோ அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கான லிங்க் நான் பயோல கொடுத்துருக்கேன். Okay, bye.